அடுத்தவர் பணம் நமக்கு எதுக்கு? வாட்ஸ்அப் துணையுடன் இளைஞரை தேடி பணத்தை ஒப்படைத்த சாந்தி அம்மா. அந்த பர்ஸை பார்த்த தம்பி என்னை பார்த்து கும்பிட்டது இன்னும் கண்ணிலே நிக்குது. சிவகங்கையைச் சேர்ந்த மணிகண்டன் என்ற இளைஞர் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தில் பணி செய்கின்றார். வேலை காரணமாக சென்ற இடத்தில் 21,000 ரூபாய் பணம் மற்றும் ஆதார் கார்டு, ATM card உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை பர்சுடன் தொலைத்து விட்டார். இந்த நிலையில் இவற்றை கண்டெடுத்த சாந்தி என்ற பெண் உடனடியாக அவரை தேடிப்போய் தொலைந்த நபரிடம் பணம் மற்றும் ஆவணங்களை ஒப்படைத்திருக்கின்றார். இதனால் சாந்திக்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்து வண்ணம் வருகின்றன. இது குறித்து மணிகண்டனிடம் பேசினோம். நான் பைனான்ஸ் கம்பெனில வேலை செய்வதால் பல இடங்களுக்கு சென்று வருவேன். 2 நாளுக்கு முன்பு குறிஞ்சிப்பட்டியில உள்ள ஏழை காத்தம்மன் கோவிலுக்கு சென்றேன். அப்போது கோவிலுக்கு காணிக்கை எடுக்கும் போது என் மணி பர்ஸை காணல. என்ன செய்யறதுன்னு தெரியாம சாமியிடம் வேண்டிக் கொண்டேன். என்னுடைய பர்சில் 21,000 ரூபாய் பணம் மற்றும் ஆவணங்கள் இருந்தன. அது என்னுடைய கம்பெனி காசு. அதனால் இதை எப்படி ஈடு செய்வது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு போன் வந்தது. தம்பி, உங்க பர்ஸ் என்கிட்ட இருக்கு, வந்து வாங்கிக்கோ என்று ஒரு பெண் பேசினார். உடனே சென்று பர்ஸை வாங்கிவிட்டேன். ஒரு ரூபாய் கூட குறையாமல் பணம் மற்றும் ஆவணங்கள் அப்படியே இருந்தன. அவர் பெயர் சாந்தி என்றார். நேரில் பார்த்தபோது பர்ஸை பத்திரமாக திரும்ப ஒப்படைத்த அவரிடம் செலவுக்கு பணம் கொடுத்தேன். அதெல்லாம் வேண்டாம் போங்க தம்பி என்று பெருந்தன்மையோடு மறுத்துவிட்டார். அப்போது சாந்தி அம்மா எனக்கு கடவுளாக தெரிந்தார். நான் 13,000 ரூபாய் தான் சம்பளம் வாங்குகின்றேன். அது முழுமையாக EMI, வீட்டு கடன் என்று செலவாகிவிடும். இப்படி இருக்கும் எனக்கு சாந்தி அம்மா செய்த உதவி ஈடு செய்ய முடியாதது என்றார். சாந்தி அம்மாயிடம் பேசணும். என் ஊரு சிவல்பட்டி. முருகம்பட்டியில் என் மகள் வீட்டு பால் காய்ச்சும் விழாவுக்கு சென்றேன். அங்க சாலை ஓரத்தில் விதைச்சு கிடந்தது போல பணம் செதறி கிடந்தது. பக்கத்தில் மணிபர்சும் கிடந்தது. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு கடைக்கு போனேன். அங்கிருந்தவங்க கிட்ட சொன்னப்போ வாட்ஸ்அப்ல எல்லாருக்கும் செய்தி அனுப்புறதா சொன்னாங்க. அதோட என் மகன்கிட்டையும் சொல்லி எல்லாத்தையும் வாட்ஸ்அப்ல அனுப்பி என் நம்பரையும் போட சொன்னேன். அந்த பணம் மணிகண்டன் தம்பியோடதுன்னு தெரிஞ்சது. அவர் வந்து பர்ஸை வாங்கிட்டு போயிட்டாரு. எனக்கு அடுத்தவங்க பணம் மேல எப்பவுமே ஆசை வந்ததில்லை. அடுத்தவர் பணம் நமக்கு எதுக்கு? அந்த பாவத்தையே நாம சுமக்கணும். அதனாலதான் கொடுத்துட்டேன். அந்த பர்ஸை பார்த்த தம்பி என்னை பார்த்து கும்பிட்டது இன்னும் என் கண்ணுல நிக்குது. அந்த பணத்தை வச்சு செலவு செஞ்சிருக்கலாம், அது நிலைக்காது. ஆனா அன்பும் கண்ணியமும் தான் நிலைக்கும் என்றார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.